எனவே ஆத்திரத்தை வெளிப்படையாக காட்டி, என்ன புரியவில்லை? பவியை நீ கூட்டி வந்து விட்டதை பார்த்துட்டு தான் நான் பேசுறேன் என்பதை தெரிந்து கொண்டு மேலே கதை சொல்லு. அவளோடு உனக்கு எதற்கு இந்த பழக்கம்? இந்த நெருடல் உனக்கோ அவளுக்கோ எந்த லாபமும் கிடைக்கவே போவதில்லை. கடைசியில் இன்னும் அதிகமான ஏக்கம்தான் மிஞ்சப் போகிறது. எப்படியும் நாம் இணைந்து வாழ்வது முடியவே முடியாது. அப்படியிருக்க உன் வீட்டிலும் பொய் சொல்லிட்டு இங்கே வந்து பவிக்கு என்னை ஏமாற்ற வழி சொல்லிக் கொடுத்து, ச்சே ச்சே, உன்னிடம் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை சுச்சி. இனிமேலும் கொஞ்சமாவது மூளை உள்ளவளைப் போல யோசித்து இந்த அசட்டு முயற்சியை விட்டுவிடு என்று தீர்மானமான குரலில் கூறி முடித்தான். ஒரு வழியாக விபாகரன் என்ன எண்ணி பேசுகிறான் என்பதை சு சுசித்ராவுக்கு புரிந்தது. உண்மையே. அவனுடனான சிறு தொடர்பு என்கிற உணர்வினாலேயே பவித்ராவை சட்டென பிரித்துவிட அவளுக்கு மனம் வரவில்லை. நிஜம். ஆனால் அவள் தன் மானமற்று போய்விடுவாளாமா? அவளாக சென்று அவனுக்கு மறைந்து அவனுடைய அக்கா மகளை பிடித்து அவள் மூலமாக அவனை மடக்க முயற்சிப்பாளாமா? இதில் அவள் பொய் வேறு சொன்னாளாம். அதுவும் அவள் வீட்டில் என்ன கதை? ஆனால் அதில்தானே தொடங்குகிறான். முதலில் அதை மடக்க வேண்டும். ஆத்திரத்தில் முகம் சிவக்க, என் வீட்டில் நான் என்ன பொய் சொன்னேன் என்கிறீர்கள்? இது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள் அவள். சிநேகிதிகளை காட்டிக் கொடுக்க கூடாது என்று இதற்கான பதிலை அவன் ஏற்கனவே யோசித்து வைத்திருந்தான். எனவே இன்றைய நிலையில் பவியை சந்திக்க வருவதாக உன் வீட்டில் வெளிப்படையாக கூற முடியாது. உன் தோழிகளையோ வேறு வேலை இருப்பதாகவோ ஏதாவது பொய்தானே சொல்லியிருப்பாய் என்று தன் ஊகம் போல காட்டி கொண்டான். ஆஹா, எல்லாம் வெறும் கற்பனை என்றாள் அவள் ஏளனமாக. முதலில் இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது பொய் காரணம் காட்டிதான் வீட்டை விட்டு வெளியே வர முடியும் என்கிற அளவுக்கு என் பெற்றோர் கட்டுப்பொட்டிகள் அல்ல. நான் தப்பு செய்ய மாட்டேன் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு நிறையவே உண்டு. அப்படியானால் பவியை சந்திக்க வருவதையும் ஒத்துக்கொள்வார்கள் என்கிறாயா என்று அவன் பேச்சில் இடையிட்டு இப்போது ஏளனமாக கேட்டது விபாகரன். ஏன் வந்தேன் என்று தெரிந்தால் நிச்சயமாக ஒத்துக்கொள்வார்கள் என்று குரலில் அழுத்தத்துடன் கூறினாள் சுசித்ரா. அப்படியானால் இப்படியென்று இதுவரை சொன்னதில்லைதானே? உண்மையை சொல்லாமல் மறைப்பது பொய்க்கு சமம்தானே? வீணே மனதை வேதனைப்படுத்த வேண்டாம் என்று கூட சொல்லாமல் இருந்திருக்கலாமே. வேலை முடிந்த பிறகு சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். அப்படியென்ன மகபக வேலை? என்று நம்பாததை வெளிக்காட்டியே வினா வினாவினான் அவன்.
கேட்டாய் அல்லவா, வாங்கி கட்டிக்கொள் என்று உள்ளூர கறுவியபடி சுசித்ரா தெரிவித்தாள். ஒரு வழியாக கேட்டுவிட்டீர்கள் அல்லவா? தாராளமாக சொல்கிறேன். நான் ஒன்றும் வேண்டாம் என்கிற உங்கள் வீட்டு வாயில் வழியே திருட்டுத்தனமாக உள்ளே நுழைவதற்காக உன் அக்கா மகளை பயன்படுத்த முயற்சிக்கவில்லை. அவளுக்கு ஒரு போன் கூட நானாக செய்து கிடையாது செய்தது கிடையாது. அவள்தான் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு அழுதாள். அவளது வயது காரணமாக பிரியம் நெருக்கம் உள்ள ஒரு பெண்ணின் ஆலோசனை அறிவுரை அவளுக்கு தேவைப்பட்டது. சில முக்கியமான பொருட்களும் ஊரிலிருந்து வந்ததும் உன் அக்கா கடைக்கு அழைத்து போய் வாங்கி தருவதாக சொன்னது. விதி வேறு விதமாய் விளையாடிவிட்டதால் அது நடக்காமல் போய்விட்டது. என்றாலும் அவளது தேவை தவிர்க்க முடியாதது என்பதோடு உடனடியானதும் என்பதால் நான் வந்து வாங்கி கொடுத்தேன். வேறு மாதிரியான சதி சூழ்ச்சி எதுவும் கிடையாது என்று பொறித்து கொட்டியவள் கைப்பையை துழவி சில பல காகிதங்களை எடுத்தாள். அப்போதே கிழித்து போட்டிருப்பேன். ஆனால் பவிக்கும் தன் மானம் அதிகம். இதில் ஒன்றை கூட தொலைத்துவிடக் கூடாது. மாமா கை செலவுக்கு பணம் தர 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 திரும்பி வாங்கி கொள்ள வேண்டும் என்று என்னிடம் பிரமிஸ் வாங்கியிருக்கிறாள். இதோ இந்த ரசீதுகள் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று அவன் கையில் திணித்தாள். இன்னும் சந்தேகமாக இருந்தால் இப்போதே போய் பவியிடம் கேளுங்கள். ஆனால் உங்கள் வீட்டுக்கு நானும் உங்களோடு வர வேண்டியிருக்கும். எப்படியேனும் விவரம் தெரிந்து நீங்கள் கேட்டால் நானே வந்து விளக்கம் சொல்வதாகவும் அவளுக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறேன். சொல்லுங்கள், என்ன செய்யலாமா? உங்கள் வீடு வரை வரட்டுமா என்று நிமிர்ந்து கேட்டாள் சுசித்ரா. முகம் கன்றி சிவக்க விபாகரின் தலை தாழ்ந்து விட்டது. அவசரப்பட்டு குற்றம் சாட்டியிருக்க கூடாது. அவன் அறிந்து சிந்து எவ்வளவு ரோசக்காரி என்று அவனுக்கு தெரியும் தானே. சாரி, அவசரப்பட்டு பேசிவிட்டேன் என்று தாழ்ந்து போனான். பில்களை பார்க்கும் போதே மனதால் கூட்டி பணத்தை கொடுத்து எடுத்து கொடுத்தான். அதை வாங்காமலே பணத்துக்காக உங்களிடம் பில்லை தரவில்லை. என்னை நம்பாமல் தவறாக உள்ளர்த்தம் காண்பித்தீர்களே. அப்படியில்லை என்பதற்காக சான்று என்றுதான் கொடுத்தேன். அப்படி வேண்டாம் என்று போகிறவரை எப்படியாவது வளைத்து பிடிக்கிற அளவுக்கு நான் ரோஷம் கெட்டவள் இல்லை என்று காட்டத்தான். மற்றபடி பண விஷயமாக பவியே தருவதாக சொல்லியிருக்கிறாள் என்றாள் சு சுசித்ரா. ஆனால் அக்கா மகளுக்காக அவள் செலவு செய்த பணத்தை திருப்பி தருவதில் அவன் பிடிவாதமாக இருந்தான். உரிமையும் கிடையாது. அது புரியாத அளவுக்கு பவித்ரா ஒன்றும் பச்சை குழந்தை இல்லை. அவள்தான் தாயை இழந்த ஏக்கத்தில் குழம்பி போய் உன்னை கூப்பிட்டாள் என்றால் நீ ஏனும் நிலவரத்தை சொல்லி அவளை திருப்பி அனுப்பி அனுப்பியிருக்கலாமே. அனுப்பியிருக்கலாம். அது எவ்வளவோ நன்றாக இருந்திருக்கும். அல்லது நீ எனக்கு சொல்லி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கலாம். அவள் இப்படி உன்னிடம் ஒட்ட நேர்ந்திராது. பவி உன் தோளில் சாய்ந்து நின்றதை நான் பார்த்தேன். பயனற்ற ஒட்டல். முதலிலேயே விலகியிருந்தால் அந்த ஒட்டலை தவிர்த்திருக்கலாமே என்றபோது அவன் குரலில் மீண்டும் கண்டனம் தொனித்தது. அச்சோ, என்ன விபா, நீங்கள் புரியாமல் பேசுகிறீர்கள். இது போன்ற உதவி கேட்கும் போது எந்த பெண்ணும் செய்ய மறுக்க மாட்டாள் மாட்டார்கள். அதுவும் பார்த்து பழகிய பெண் கேட்கும் போது எப்படி மறுக்க முடியும் என்று அலுப்பும் எரிச்சலுமாக கூறினாள் சுசித்ரா. எல்லாம் விளங்கிய பிறகும் திரும்ப திரும்ப அவளிடமே குற்றம் காண்கிறானே என்கிற ஆத்திரமும் அவளுக்கு. ஆனால் அவனுக்கு பழிபோட ஓரிடம் தேவைப்பட்டது போலும். ஆனால் உன்னிடம் கேட்பானேன்? அதைவிட அவளே என்னிடம் கேட்டிருக்கலாமே, நானே வாங்கி கொடுத்திருப்பேனே என்றாள் விடாமல். பொறுமை இழந்து உளறுவதற்கும் அளவிருக்க வேண்டும் என்று வெடித்தாள் சுசித்ரா. திகைப்பை மறைத்து உள்ளூர என்ன? அவளுக்கு தாய் மாமா தந்தை எல்லாம் இப்போது நான் தானே. நெருங்கிய உறவும் நான் மட்டும்தான். உரிமையோடு என்னிடம்தானே அவள் கேட்க வேண்டும் என்றான் அவன். அக்கா மகளுக்காக எதை செய்யவும் தயாராக இருக்கும் தன்னை விட்டு பிரிய வேண்டிய ஒருத்தியிடம் போனாளே, அதுவும் வேண்டாம் என்று அவனாகவே சொல்லிய பிறகு பிரிந்தவளிடம் அக்கா மகளை உதவி கேட்டு போனாளே என்று பெரிய தலை இறக்கமாக உணர்ந்தான் அவன். கூடவே வலியையும் உரிமையோடு அத்தை என்று கேட்டாள் என்று எவ்வளவு பெருமைப்பட்டிருக்கலாம். தவிர்க்க முடியாமல் தோன்றிய கற்பனைகளின் வலி. அவள் செய்தது நியாயம் அல்ல என்று ஆகிவிட்டால் சரி போகிறது போ என்று மன்னிப்பதில் வலி குறைந்து விடும் என்று எண்ணினான் போலும். ஆனால் அவனை இன்னமும் ஏளனமாக பார்த்தாள் சுசித்ரா. கேள்வி பிரமாதம் என்றாள் ஏகத்தாளமாக. சொல்லுங்கள் விபா, உங்கள் அக்காதானே உங்களுக்கு நெருங்கிய உறவு. பதினாலு பதினைந்து வயதில் ஐ வந்து உள்ளாடை வாங்கவும் ஷேவிங் தொடர்பாகவும் அந்த அக்காவிடமா விவரம் கேட்டீர்கள்? அடுத்தவராக உங்கள் அத்தானிடம்தானே அதுதான் நடந்தது என்றாள் கிண்டலாக. விபாகரனின் முகம் மறுபடியும் கன்றி சிவப்பதை பார்த்து கொண்டே அவள் தொடர்ந்தாள். அதுபோல பவியின் வயதில் பெண்களுக்கு பல பிரச்சனைகள் தோன்றுவதும் இயல்புதான். இப்போது சொல்லுங்கள், இந்த பெண்கள் பிரச்சனையை எல்லாம் அவள் உங்களிடம் எப்படி கேட்பாள்? ஓ என்று அவளது பார்வையை தவிர்த்து எங்கே பார்த்தான் அவன். இது போன்ற உதவிகளை பவித்ரா அவனிடம் கேட்க முடியாது தான். ஆனால் அதற்காக அவன் என்ன செய்ய முடியும்? அவனுக்கு என்று இனி ஒரு பெண்ணோடான வாழ்வு கிடையாது என்ற என்கிற நிலையில் பவித்ராவை வேறு யாரிடம் உதவி கேட்க சொல்வது? அல்லது யாரை அழைத்து அவளுக்கு உதவி செய்ய சொல்வது? இதற்கு ஒரு வழி கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று உள்ளூர எண்ணியபடி இப்போது இந்த அளவுக்கு.
வேண்டியது வாங்குகிற வேலை முடிந்து விட்டதா இல்லையா என்று தாழ்ந்து விட்ட குரலில் வினாவினான். விவாகரன் இப்படி இறங்கி பேசுவதும் சுசித்ராவுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அதற்காக அவனை தோற்றி சமாதானம் செய்யவும் அவளுக்கு மனமில்லை. அவளை பற்றி அவன் மோசமாக நினைத்ததும் பெரிய தப்புதானே. எனவே அவன் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னாள். கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. இன்னும் கதை முடிந்தது. இதே கதை இன்னும் தொடரும். தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.